மூன்று விதமான சோதனைகளை வெல்வதாக நாம் காண்கிறோம். இந்த மூன்று சோதனைகளும் நமது வாழ்க்கையிலும் உள்ள சோதனைகள் தான். முதலாவதாக உணவுக்கான போராட்டம். நாம் பெரும்பாலும் சந்திக்கிற ஒரு மிகப்பெரிய போராட்டம் இதுதான். உணவுக்கானது, உடைக்கானது, அதாவது உடலினுடைய சுகங்களுக்கானது. பலரிடம் கேட்டால் நீ எதற்காக வாழ்கிறாய் என்று கேட்டால் உண்பதற்காக வாழ்கிறேன் என்று சொல்கிறவர்கள் உண்டு. உணவுக்காக வாழ்கிறோம் என்று சொல்கிறவர்கள் உண்டு. அரைஜான் வயிற்றுக்காக வாழ்கிறேன் என்று சொல்கிறவர்கள் உண்டு. அப்போது மனித வாழ்க்கையில் பலருடைய சிந்தனை என்பது நான் உண்பதற்காக வாழ்கிறேன் என்று. உண்மையில் அது அல்ல. நமது வாழ்க்கையினுடைய லட்சியம் என்பது இவ்வுலகத்தில் உண்டு குடித்து வாழ்வதற்காக அல்ல, மாறாக மறு உலகத்தை சொந்தமாக்குவதற்கான வாழ்வு இந்த வாழ்வு. நிலையான வாழ்வை சொந்தமாக்குவதற்கானது இந்த வாழ்வு. மரணம் இல்லாத வாழ்வை சொந்தமாக்குவதற்கான வாழ்வு இந்த வாழ்வு. அதற்காகத்தான் நாம் இங்கே வாழ்கிறோம். உண்மையில் உண்ணாமல் குடிக்காமல் வாழ முடியாதா என்று கேள்வி நாம் இன்று கேட்டால், இப்போது கேட்டால், இப்போது கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுக்கே ஒரு பொழுது தோன்றும், உண்ணாமல் குடிக்காமல் நாம் இருந்திருக்கிறோமா என்று கேட்டால் இருந்திருக்கிறோம். எதற்காக எல்லாம் என்று சிந்தித்து பார்த்தால், ஒருவேளை நமக்கு வேண்டப்பட்ட யாராவது உடல்நலம் இல்லாமல் கஷ்டப்படுகிற போது நம்மால் உண்ண முடியாது, உறங்க முடியாமல் இருந்த நாட்கள் நமக்கு உண்டு. சாப்பிட சொல்லும்போது இல்லை, பசிக்கவில்லை அல்லது உணவு இறங்கவில்லை என்று சொல்கின்றவர்கள் நமது மத்தியில் உண்டு. நாம் விரும்பின ஒரு காரியம், இன்றைய காலகட்டத்திலே காதல் எல்லாம் அதிகமாக இருக்கிற இந்த உலகத்தில் காதலன் அல்லது காதலி பேசவில்லை அல்லது ஒரு மெசேஜ் அனுப்பவில்லை, அவளை பார்க்கவில்லை, அவனை பார்க்கவில்லை என்று சொல்லிக்கொண்டு அந்த வேதனையினால் உண்ணாமல் இருக்கிறவர்கள் உண்டு. அப்போது நம்மால் உண்ணாமல் குடிக்காமல் இருக்க முடியுமா என்று கேட்டால் நிச்சயமாக முடியும். அதற்கு பின்னால் ஒரு காரணம் இருக்க வேண்டும். இங்கு நாம் காண்கிற போது அன்பானவருக்கு ஒரு ஏற்பட்ட ஒரு வேதனை அல்லது அன்பானவன் அல்லது அன்பானவள் பேசாத இருக்கிற ஒரு நிலைமை இங்கு நாம் முக்கியமான மைய சிந்தனையாக எடுத்து உண்ணாமல் இருக்கிறோம் என்றால், கடவுளை அன்பு செய்வதற்காக, கடவுளை அறிந்து கொள்வதற்காக, கடவுளை உணர்ந்து கொள்வதற்காக, கடவுளோடு ஒன்றாவதற்காக நாம் செய்கின்ற தவம்தான் நோன்புதான், உண்ணாமல் இருப்பதுதான் இந்த தவம் என்பது. அன்பானவர்களே, கடவுளோடு ஒன்றிணைந்த நபர்களுக்கு பசி என்பது இல்லை. கடவுளோடு ஒன்றிணைந்தவர்களுக்கு தாகம் என்பது இல்லை. அதனால்தான் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நான் தருகின்ற தண்ணீரை குடிக்கிற எவனுக்கும் ஒருபோதும் தாகம் இருக்காது. சமாரிய பெண்ணோடு இயேசு பேசுகிற நிகழ்வில் நாம் வாசிக்கிறோம். யோவான் நற்செய்தி நான்காம் அதிகாரத்தில், நான் குடிக்கிற கொடுக்கிற தண்ணீரை பருகிறவருக்கு ஒருபோதும் தாகம் எடுக்கிறாது. நான் கொடுக்கிற உணவை சாப்பிடுறவனுக்கு ஒருபோதும் தாகம் எடுக்காது. நான் கொடுக்கிற உணவு, நான் கொடுக்கிற பானம் எது என்று கேட்டால், ஆண்டவர் தனது ஆவியை தண்ணீராக, தாகம் தீர்க்கின்ற நீராக தருகிறார். ஆண்டவர் தனது உடலை நமக்கு பசியை போக்குகின்ற உணவாக தந்து கொண்டிருக்கிறார். அவர் அவர் தருகின்ற அந்த உணவினாலும் அவர் தருகின்ற அந்த தண்ணீரினாலும் நாம் நம்மை நிரப்புகிற போது இந்த உலகத்தில் வேறு ஒன்று உணவு நமக்கு தேவையில்லை. எத்தனையோ புனிதர்கள் நமக்கு முன்னால் சாட்சிகளாக இருக்கிறார்கள். நாம் வரலாற்றை பரிசோதித்து பார்க்கிற போது உணவில்லாமல் குடிக்காமல் கடவுளுடைய வார்த்தையை மட்டும் தியானித்து கொண்டு கடவுளுடைய ஆவியை மட்டும் அதிகமாக நிரம்ப பெற்றுக்கொண்டு வாழ்ந்த நமக்கு முன்னால் மாதிரிகளாக இருக்கிறவர்கள். ஆகையால் இயேசு கிறிஸ்து கடவுளோடு இருந்து ஒன்றித்திருந்து கொண்டு தனக்கு பசி எடுத்த பின்னர் நாம் இங்கே வாசிக்கிறோம், அவருக்கு பசி உண்டாயிற்று என்று. நம்ம எல்லாருக்கும் பசி ஏற்படும். அது கடவுளுடைய வார்த்தையை உட்கொள்வதற்கான, கடவுளுடைய ஆவியை பெற்றுக்கொள்வதற்கான தாகமாக இருக்க வேண்டும். இயேசு கிறிஸ்துவுக்கு இருந்த தாகம் அதுதான். அதனால தான் சமாரிய பெண்ணோடும் இயேசு கூறுவார். சமாரிய பெண்ணோடு பேசிவிட்டு அங்கு இருக்கிற வேளையிலே சீடர்கள் வந்து கேட்பார்கள், ரபி உண்ணும் என்று சொல்கிற போது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தை உண்டு, உங்களுக்கு தெரியாத ஒரு உணவு எனக்கு உண்டு, அது கடவுளுடைய வார்த்தை. அந்த வார்த்தையை, கடவுளுடைய குரலை கேட்கிற போது அவரது வாழ்க்கைக்கு தேவையான உணவை அவர் பெற்றுக்கொண்டார் என்று இயேசு நமக்கு முன்னால் எடுத்துரைப்பது நம்மாலும் அவ்வாறு வாழ முடியும் என்பதுதான். ஆகையால் உணவுக்காக என்ன செய்ய வேண்டும், உடைக்காக என்ன செய்ய வேண்டும் என்று ஓடி நடக்க வேண்டிய தேவையில்லை என்று மத்தேயு நற்செய்தி ஆறாம் அதிகாரத்தில் இயேசு சொன்னதனுடைய பொருள் இதுதான். அன்பானவர்களே, கடவுளோடு ஒன்றித்து வாழ்பவனுக்கு உடையை பற்றியுள்ள கவலை இல்லை, உணவை பற்றியுள்ள கவலை இல்லை, உடையை பற்றியுள்ள கவலை இல்லை என்று சொல்கிற போது நாம் காண்கிறோம், மோசே கடவுளுடைய சந்நிதியிலே அங்கு இருந்தார். அவரோடு உரையாடிவிட்டு இறங்கி வந்தார். அவர் வந்தபோது அவரது முகம் ஒளிமயமாக இருந்தது என்று நாம் காண்கிறோம். அதுபோல உடல் முழுவதும் ஒளிமயமாக தோன்றின இயேசு கிறிஸ்துவுடைய உருமாற்றமும் நமக்கு முன்னால் சாட்சியாக இருக்கிறது. உன்னை அணியை செய்கிறதுக்கான ஒளியை ஆண்டவர் உனக்கு தரப்போகிறார். நீ அவரோடு இணைந்திருந்தால் போதும். நமது வாழ்வுக்கு தேவையானவற்றை தருகிற ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார். ஆகையால் உணவுக்காக நாம் ஓடி நடப்பதால் ஒரு பயனும் இல்லை, உடைக்காக நாம் ஓடி நடப்பதால் பயனொன்றும் இல்லை. கடவுளை கண்டுணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் மிக முக்கியமான காரியம் என்பதை நாம் உணர்ந்து கொள்வோம். அன்பானவர்கள், ஜெபிப்பதற்கு நேரம் இல்லாமல், பலி ஒப்பு கொடுக்க நேரம் இல்லாமல், கடவுளை தேட நேரம் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு சமூகத்திலே நாம் வாழ்கிற போது அன்பானவர்களே, நாம் இவ்வாறு உழைப்பதனால் என்ன சொந்தமாக்கி விட்டோம்? நமக்கு இந்த தாகம் தீர்ந்ததா? நமக்கு இந்த தேடல் தீர்ந்ததா? ஒருபோதும் தீரவில்லை. வாழ்க்கையை நாம் கடத்தி கொண்டே இருக்கிறோம். ஆனால் நமது தாகமும் நமது பசியும் அடங்காமல் வாழ்ந்து கொண்டே இருக்கிறோமே. காரணம், உண்மையாக பசி தீர்க்கிற ஆண்டவருடைய சந்நிதியிலே அவருக்கு முன்னுரிமை கொடுக்காமல் இந்த உணவுக்கு பின்னால், இந்த உடைக்கு பின்னால், இந்த வீட்டிற்கு பின்னால், இந்த பணத்திற்கு பின்னால் நான் ஓடிக்கொண்டிருப்பதால் எனது தாகம் தீரவே இல்லை. இயேசு கிறிஸ்து அங்கு இந்த கற்களை அப்பமாகி சாப்பிடு என்று சொன்னபோது அழகியோடு சொன்னார், கடவுளின் வாய்ச்சொல் ஒவ்வொன்றினாலும் மனிதன் வாழ்வான். கடவுளுடைய வாய்ச்சொல் ஒவ்வொன்றினாலும் வாழ்வான். அந்த வாய்ச்சொல்லுக்கு நான் என்ன முக்கியத்துவம் கொடுத்தேன்? அந்த வாய்ச்சொல்லுக்கு நான் முக்கியத்துவம் கொடுத்தேனா?
அப்படி முக்கியத்துவம் கொடுத்திருந்தால், அந்த வார்த்தையை நான் மதித்திருந்தால், அந்த வார்த்தையை நான் வாசித்திருந்தால், அந்த வார்த்தையை நான் வாழ்வாக்கி இருந்தால், அந்த வார்த்தை என் உள்ளத்தில் பதிந்திருந்தால், நான் நிச்சயமாக உணவுக்காக ஓடி அலைந்திருக்க மாட்டேன், உடைக்காக ஓடி அலைந்திருக்க மாட்டேன், அதற்காக பிறரை ஏமாற்றி இருக்க மாட்டேன், இந்த உணவுக்காக நான் பிறரை வஞ்சித்திருக்க மாட்டேன், இந்த உணவை தருகிற பணத்தை சொந்தமாக்குவதற்காக நான் பிறருடைய வாழ்க்கையை அழித்திருக்க மாட்டேன். அன்பானவர்களே, புரிந்து கொள்வோம், இது நிலையற்றது. இந்த உணவு இன்று இப்போது சமைத்த உணவு ஒரு நாளைக்குள்ள அது நாசமாகிவிடும். ஆனால் அழியாத உணவாகின்ற வார்த்தை, கடவுளுடைய வார்த்தை உனது நாவில், உனது காதுகளில், உனது இதயத்தில், உன் உடலில் இருந்தால் உனக்கு பசிக்கவும் செய்யாது. நீ நிலைவாழ்வை சொந்தமாக்கினவனாகவும் வாழ்வாய். ஆகையால் அன்பானவர்களை, தொடர்ந்து முன்னோக்கி இனி ஒவ்வொரு வார்த்தைகளாக சிந்திக்கிற போது அதிகமாக நம்மால் சிந்திக்க முடியும். ஆனால் நாம் புரிந்து கொள்ள வேண்டியது ஒன்றே ஒன்று மட்டும்தான். நான் இந்த உலகத்தில் வாழ்வது இந்த உணவுக்காக அல்ல, இந்த உடைக்காக அல்ல, மாறாக இந்த வாழ்க்கை மூலமாக அழியாத உலகை, நிலையான வாழ்வை, விண்ணகத்தை சொந்தமாக்குவதற்கு, அதற்கு இந்த தவக்காலம் மிகவும் இன்றியமையானது. இந்த தவக்காலத்திலே கடவுளோடு ஒன்றிணைவதற்கு நான் என்னால் முடிந்த ஒரு முயற்சியை செய்வேன் என்ற ஒரு தீர்மானத்தோடு இந்த தவக்காலத்தை ஆரம்பிப்போம். இயன்ற அளவு உபவாசத்திலும் இயன்ற அளவு உண்ணாம் நோன்பிலுமாக நாம் நமது வாழ்க்கையை கடத்துவோம். அவ்வாறு இந்த நாற்பது நாட்கள், சீரோமலபார் திருச்சபையினுடைய முறைப்படி ஐம்பது நாட்கள் நாம் இந்த தவக்காலத்தை கடைபிடிக்கிற போது, இந்த ஐம்பது நாட்களிலாக அல்லது இந்த நாற்பது நாட்களிலாக நமது வாழ்வை கடவுளோடு ஒன்றிணைப்பதற்கு ஆன முயற்சிகள் அனைத்தையும் செய்து நமது தொடர்ந்துள்ள வாழ்க்கை பயணத்திற்கு தேவையான வலிமையை, ஆற்றலை, உணவை, தண்ணீரை நாம் நமது உள்ளத்திலே, நமது இதயத்திலே சேர்த்து வைப்பவர்களாக மாறுவோம். இறைவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக.